அடுத்ததாக சகோதரி ஒருவர் கேட்கிறார், பெண்கள் உணவு உண்ணும் போது பாங்கு சொல்லும் போது தலையில முக்காடு அணிய வேண்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. பெண்களாக இருப்பவர்கள் சாப்பிடும் போதும் பாங்கு சொல்லுகிற நேரத்திலும் தலையில முக்காட்டு துணியை போடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பெண்கள் தன்னுடைய தலையை மறைக்க வேண்டிய நேரங்கள், ஹிஜாப் அணிய வேண்டிய இடங்கள், சூழல்கள் எல்லாத்தையும் தெளிவாக விளக்குறாங்க. அதில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எந்த பெண்ணுக்கு தொழுகிற நேரத்தில் தொழுகையை நிறைவேற்றுகிற பொழுது தலையை மறைக்காமல் முக்காட்டு துணி எந்த பெண்ணுக்கு இல்லையோ அந்த பெண்ணின் தொழுகையை அல்லாஹ் ஏற்க மாட்டான். முக்காட்டு துணின்றது தொழும்போது அவசியம், கட்டாயமாக போடணும். அதே மாதிரி ஹிஜாபு போடுகிற பொழுது, ஹிஜாப் அணிகிற பொழுது அந்நிய ஆண்களுக்கு முன்னால் திருமணம் முடிக்கிறதுக்கு தடுக்கப்பட்ட மகரமான உறவுகளை தவிர அது தாண்டி நாம எந்த அந்நிய ஆண்களை பார்க்கிற பொழுது, சந்திக்கிற பொழுது, வெளியே வருகிற பொழுது முகம், முன் கைகளை தவிர மீதமுள்ள அனைத்து உறுப்புகளும் மறைக்கப்பட வேண்டும். ஹிஜாபு அணியணும். இந்த நேரத்தில் தலையும் மறைக்கப்படணும். இது மாதிரியான சூழல்களை ரசூல்லா கற்றுத்தர்றாங்க. சாப்பிடும்போது பெண்கள் தலை திறந்திருந்தா வீட்டில் இருக்கிற பெரியவர்களோ அல்லது வயதான பாட்டிமார்களோ, பெண் குழந்தையா இருக்கிற வயசுக்கு வந்துருச்சு, இன்னும் தலையை திறந்து போட்டு சாப்பிட்றீங்க, தலையில முக்காட்டு போட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லுகிற வழக்கம் இருக்கிறது. பாங்கு சொல்லும் போது டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. பாங்கு சொல்ற நேரத்தில் தலையில முக்காடு போடுவாங்க, வால்யூமை குறைச்சிட்டு. ஆனால் தொழுவாங்களா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகம்தான். முக்காட்டு துணியை போட்டுக்கொள்வார்கள். இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. சாப்பிடும்போது பெண்கள் தலையை மறைக்கணும் அப்படின்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? ரசூலுல்லாஹ் அப்படி எதுவும் சொன்னாங்களா? தன்னுடைய மனைவியரோடோ தன்னுடைய மகள்களோடோ உணவு உண்ணுகிற பொழுது, எத்தனையோ நபித்தோழியர்கள் உணவு உண்ணுகிற பொழுது தங்கள் தலைகளை மறைத்தார்கள் என்று எங்கும் ஆதாரம் உண்டா? ஒரு ஆதாரம் கூட இல்லை. இப்போ மார்க்கத்தில் எது சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை மட்டுமே நாம் கடைபிடிக்க வேண்டும். சொல்லப்படாத விஷயங்களை எல்லாம் நாம எடுத்துக்கொண்டு கடைபிடிக்க கூடாது. இப்போ பெண்கள் உணவு உண்ணுகிற பொழுது தலையை மறைக்க வேண்டும், முக்காட்டு துணியை போட வேண்டும் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இப்போ கூட்டு குடும்பமாக இருக்கிறோம், தன்னுடைய குடும்பத்தாரோடு சேர்த்து அண்ணன் குடும்பம் அல்லது நாத்தனார் குடும்பம் அல்லது தன்னுடைய கணவருடைய குடும்பத்தார் குடும்பம் என்று கூட்டு குடும்பமாக இருக்கிறீங்க. ஒரே இடத்திலே அமர்ந்து சாப்பிடுகிறீர்கள். இப்பொழுது இயற்கை ஆடையோடு வரக்கூடாது. அங்கே திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதிக்கப்பட்ட உறவுகளும் இருப்பாங்க, திருமணம் முடிக்கிறதுக்கு தடுக்கப்பட்ட மகரமான உறவுகளும் இருப்பாங்க. மாமனார் இருப்பார், கணவருடைய சகோதரன் இருப்பார், அல்லது கணவனுடைய உறவுகள் தன்னுடைய மாமனாரோடு கூட பிறந்த அண்ணன் தம்பிகள்லாம் இருப்பாங்க.
அல்லது தன்னுடைய மாமியாரோடு உடன் பிறந்த சகோதரர்கள்லாம் இருப்பாங்க. இவர்களெல்லாம் நமக்கு மகரமானவர்கள்ன்ற லிஸ்டில் வரமாட்டாங்க. இப்போ கூட்டு குடும்பமாக இருக்கிற பொழுதும் சில நேரங்களில் வீடுகளில் எப்படி நாம் நமக்குன்னு மகரமான உறவுகள்கிட்ட எப்படி இயற்கை ஆடையோடு வந்து உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடுவாங்களா, அதே மாதிரி சாப்பிடுகிற சூழல் ஏற்படுகிறது. அதை மார்க்கம் வன்மையாய் கண்டிக்கிறது. கூட்டாக சேர்ந்து சாப்பிட்றீங்க, கூட்டு குடும்பமாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஹிஜாப் அணிந்து தான் உட்காரணும், ஹிஜாப் அணிந்து தான் சாப்பிடணும். கூட்டு குடும்பமாக இருக்கிற பொழுது மகரமானவர்களும் இருப்பார்கள், மகரம் அல்லாத திருமணம் முடிக்க அனுமதிக்கப்பட்டவர்களும் இருப்பார்கள். அந்த நேரத்தில் தலையை மறைத்து, உடல்களை எல்லாம் மறைத்து, முகம் முன்கையை தவிர மீதம் இருக்கிற அனைத்து உறுப்புகளையும் மறைத்து ஹிஜாப் அணிந்து தான் நாம் சாப்பிட வேண்டும். இந்த விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கணும். மகரமான உறவு தான் இருக்கிறாங்க, வீட்டில் வந்து வேற யாருமே இல்லை, திருமணம் முடிக்கிறதுக்கு தடுக்கப்பட்ட உறவுகள் இருக்கிறாங்க, இவங்க முன்னாடி தலையை மறைக்க தேவையில்லை, அதே போன்று ஹிஜாப் அணிய தேவையில்லை. மகரம் இல்லாத திருமணம் முடிப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட உறவுகளாக இருந்தாலோ கூட்டு குடும்பங்களாக இருந்தாலோ கண்டிப்பாக தலை மறைக்கப்பட வேண்டும். ஹிஜாப் அணிந்து தான் நாம் உணவு உட்கொள்கிற பொழுது அந்த சபையிலே அமர்ந்திருக்க வேண்டும் என்பதை இந்த கேள்விக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.